வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் எவரெஸ்ட் லயன் சங்கம் சார்பாக மறைமலை நகர் அரசு நடுநிலைப் பள்ளியில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் குழந்தைகளுக்கு இனிப்புகள், பேனா, நோட்டு புத்தகங்கள் மற்றும் காலை சிற்றுண்டி எவரெஸ்ட் லயன் சங்கம் சார்பாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் எவரெஸ்ட் லயன் சங்க தலைவர் லயன் தினேஷ்குமார் மற்றும் பொருளாளர் சண்முகம், செயலாளர் தாமரைக்கண்ணன் மற்றும் மாவட்ட தலைவர்கள் சுப்பிரமணியன், சீமான், ராமு, சங்க உறுப்பினர்கள் லட்சுமி நரசிம்மன், கோபி, குணாளன், சம்பத், மனோகர், சந்துரு, ஸ்ரீதர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். வணக்கம்.